பிடிங்க, பார்த்து அப்படியே அப்படியே நிறுத்து நிறுத்து நிறுத்து. இது எல்லாமே தங்கல் போட்டு வந்த மீன் ஃப்ரெண்ட்ஸ். கோபு மாமா போட்டில் எடுத்துக்க கேர மீன்.
இவர் எங்க போனாரு? போட.
தூக்கிட்டாங்க தூக்கிட்டாங்க தூக்கிட்டாங்க. பார்த்து பார்த்து பார்த்து
ஆமா, இந்தானே மாமா.
பொறுமை இருக்கு.
அங்க புடி. இறங்குண்ணா.
பொறுமையா பொறுமையா போங்க.
விடுண்ணா.
நூற்றி பத்து கிலோ ரெண்டாவது மீன், நூற்றி பத்து கிலோ ஃபர்ஸ்ட் மீன், எண்பத்தஞ்சு கிலோ. பிடிங்க, பார்த்து அப்படியே அப்படியே இப்படி நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஆத்து இந்தா, ஆத்து ஆத்து.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டோர் உள்ளதான் இருக்கு மீன். ஒரு ஆள் உள்ள இருந்து எடுத்து கொடுக்குறாங்க, ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க.
யாருக்கு பாரு, அதான் சித்தப்பா. மீன் எடுத்துருவாங்க இந்த சைடில் போகிறோம்.
ஏன் ஏலம் ஓடிடுச்சு, அந்த ரேட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க.
தெரியலையே என்னன்னு தெரியாதா நம்ம ஆளை பத்தி.
வினோத் அண்ணன் பேச்சுக்கு நான் ஒத்துக்கிறேன். நான் தூக்கிட்டா பந்தயம் அண்ணா.
வந்து என்ன நீ சரக்கு அடிக்கணும்னா சொல்லு போடு.
நீ வைக்கலாம், நம்பி எவ்வளவு வேணா வை.
ஆ?
ஆ, வாய்ப்பே இல்லை,
அதான் நம்பி நான் அதான் சொல்றேன், நம்பி வைக்கல, வாய்ப்பே கிடையாது. தூக்கி வச்சலாம் நடக்கலாம் முடியாது,
நடக்க முடியாது, தூக்க முடியாது.
வாய்ப்பே இல்லை. மீனை வாங்கி கொடுத்தா கட்டுறதுக்கு ஒன் ஹவர் ஆகுது.
ஏன் மீன் ஏலம் ஓடிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு போட்டியாக இன்னொருத்தரும் வீடியோ எடுக்கிறாரு. அவங்களும் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். பேசி பேசிக்கிட்டே எடுக்கிறாங்க.
ஒரு டன் ஐஸ் எடுத்துக்கிட்டு கடலூர் போகணும். அந்த ஐஸ் இறக்கிட்டு கடலூர் போகணும். வா.
தெருவில் போட வேணாம், பத்து மணிக்கு கையில் வேணுமா காசு? பிள்ளை கொடுக்குது, என்கிட்ட வாங்கிட்டு வர சொல்லு.
சரி சரி சரிம்மா.
ஆ, நான் போக வச்ச கம்மிட்டு வரேன்.
போடுங்க போடுங்க போடுங்க. அதில் வர அண்ணன் ரெண்டு மூணு மீன் தனியாக போட்டார். டேமேஜ் ஆண்ணா?
கண்டிஷன் கம்மியா போட்டு மீன் உஷாரா எடுக்கணும். நாளைக்கு மீன் எடுக்கணும் நம்ம.
Okay okay. போட்டுக்காரங்க எல்லாம் நல்ல மீன் ஃப்ரெஷ் மீனுன்னு சொல்கிறதும், கம்பெனிக்காரங்க கழிக்கிறதும் இது சகஜமாக தானே போயிட்டு இருக்கு. ஆமாம், அறுபத்தி நாலு கிலோ இருக்கு.
புரிஞ்சுக்கப்பா.
ஃபர்ஸ்ட் எடை அறுபத்தி நாலு.
நான் நாற்பது ரூபா கேட்டா நீ பத்து ரூபா சேர்த்து கேட்பல, அந்த கான்செப்ட் தான் நான் கேட்டேன். நீ அந்த விஷயத்த சொன்னா நான் பேசுறேன். வாங்கிட்டீங்களா? ஏய் நாற்பது வச்சு நாற்பது கிலோ. ஆமா நாற்பது கொடுப்பாங்க.
இது என்னப்பா எடுப்பா, இன்னும் இருக்குதாம்மா, எடுப்பா.
காரணம்
ஏன்னா அது என்னாச்சியா?
ரெண்டாவது எடை ஐம்பத்தி ஒன்று. நூற்றி இருபது ரூபா ஏலம் ஓடிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மூணு மீனும்.
முப்பத்தி அஞ்சு.
கேர மீன் ஏலம் ஓடிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
முப்பத்தி அஞ்சு.
நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
ஏன் மீன் ஏழை முடிஞ்சு.
ஏ மீன் தொண்ணூத்தொரு ரூபாயோட முடிஞ்சுது. இவருக்கு இதே வேலை தான். வீடியோ எடுக்கும்போது அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டே இருப்பாரு.
முப்பத்தி அஞ்சு. முப்பத்தி அஞ்சு. முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தி ஆறு ஃப்ரெண்ட்ஸ். நூற்றி முப்பத்தாறு ரூபா. அதாவது ஓனர் ரவுண்டா போட்டு எடுத்துங்கன்னு சொல்றாரு. ரவுண்டானா நூறுரூவா போட்டு எடுத்துக்க சொல்றாரு ஃப்ரெண்ட்ஸ்.
நாற்பத்தி ஒன்று. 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 நாற்பத்தி ரெண்டு. நாற்பத்தி மூணு. நாற்பத்தி அஞ்சு. நாற்பத்தி அஞ்சு. நாற்பத்தி ஆறு. நாற்பத்தி ஆறு. நாற்பத்தி ஆறு.
ஒரு தடவை ஒரு பதினாலாயிரம் பக்கம் ஒரு தடவை ஏழாயிரம் பக்கம் எல்லாம் ஒரே ஒரு நாள் பாட்டி வச்சிருந்தா நான்
ஃப்ரெண்ட்ஸ் ஐம்பத்தி மூணு ரூபா ஓடிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா ஓடிட்டு இருக்கு.
தான் நல்லா இருக்கீங்க.
ஆனால் போட்டுக்காரவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ரவுண்டாக தான் வேணும்னு கேட்குறாங்க. ரவுண்டாக அவங்களுக்கு நூறுரூவா, போட்டுக்காரவங்களுக்கு ரவுண்டாக பில்லு வேணுமா?
அவரு சும்மா இதை சொல்ற ஏன் மீனா
என்ன பண்ணுறேன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் ஏல முடியல ஃப்ரெண்ட்ஸ். கம்பெனிக்காரங்களும் சரியில்லை, ஏலக்காரங்களும் சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இவ்வளோ நேரம் மீனை இறக்கி ரெண்டு மணி நேரம் ஆகுது. இந்த மீனே வெயிலில் கிடந்து காஞ்சி போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஏல முடியல. ரெண்டு பேருமே சரியில்லை. இதோ பாருங்க, இவர் தான் கம்பெனிக்காரு, இவங்க தான் ஏலக்காரவங்க. இவரும் ஏலம் கேட்க மாட்டாரு, அவங்களும் சீக்கிரம் முடிக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக நான் வீடியோவே கட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக எல்லா மீனும் என்னென்ன ரேட்டு ஓடுனுச்சுன்னு ஃபைனலாக சொல்லிடுறேன்.
இன்னும் கொஞ்சம் இரு. மீன் மீன் மட்டும் தூக்கு.
எண்பத்தி ரெண்டு கிலோ ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன்று எண்பத்தி ரெண்டு கிலோ. தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கு ஏலம் முடிஞ்சிருக்கு ஏ மீன். தொண்ணூற்றி ஒரு ரூபா ஏ மீன். ஃபஸ்ட்டு மீன் எண்பத்தி ரெண்டு கிலோ இருக்குது.
எண்பத்தி மூணு
முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு
நூத்தி அஞ்சு கிலோ இருக்கும் ஜாதியா.
நூற்றி பத்து நான் சொன்னேன்.
நாற்பது கார்த்தியனா நாற்பது நாற்பத்தி ஒண்ணு
கொஞ்ச நவருங்க. எழுபத்தஞ்சு தான் காட்டுது. நூறு தான், நூறு தான் இருக்கு. எழுபத்தி எட்டு லாஸ்ட் மீன். ஒரு வழியாக எல்லா மீனும் ஏலம் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். பெரிய கேரை நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா ஓடி இருக்கு. சின்ன கேரை நடுவில் இருக்கு, அதுதான் சின்னது. அது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக இந்த ஏமங்குளம் தொண்ணூறுரூவா ஏலம் ஓடிட்டுருக்கு. அது இல்லாமல் ரெண்டு டூப்ளிகேட் வஞ்சிரம் இருக்குது. டூப்ளிகேட் வஞ்சிரத்தோட பேர் அரக்கோலா. இது என்ன ரேட்டு போகும்னு தெரியல.
தொண்ணூறு ஏமகோல தொண்ணூறு விலை இருக்கா கேள்வி இருக்கா? தொண்ணூறு தொண்ணூறு
இதை பாருங்க, எங்கள் சித்தப்பா, இவருக்கு இதான் வேலை. மீனை தொட்டு தொட்டு பார்த்துட்டு வேலையை குறைச்சிக்கிட்டே இருப்பார். மீன்லாம் ஏலம் முடிஞ்சதும் மீனை எடுத்துகிட்டு வராங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் மீன் ஸ்டோர் உள்ளே இருக்குது.
அது உங்க தரக்கூடாது. அது உங்க கேள்வி தொண்ணூத்தி ஆறு ரூபா.
எங்கேயோ இருக்கிற பாரு, சிந்தனை பூரா எங்கேயோ இருக்கு உனக்கு. அதான்
ராஜா மாமா அரைக்கோலா பாரு லைட்டா.
இடம் பாரு, இடம் பாரு.
எடுத்துட்டு ஒரு எல்லாம் அப்படியே வச்சு
ஆ, அங்க பாரு, எடுத்து எடுத்து அப்படியே தூக்கி எடுத்து.
அது சரி. என்ன அது அது உனக்கு பிரச்சனை?
இது எல்லாமே தங்கல் போட்டுக்கு வந்த மீன் ஃப்ரெண்ட்ஸ். கோபு மாமா போட்டில் எடுத்திருக்க கேரை மீன். சின்ன மீன் எல்லாம் அந்தாண்ட இருக்குது பாருங்கள். இது பெரிய மீன் மட்டும். இது மீன் எல்லாம் முடிஞ்சுது.